Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி புழுங்கல் அரிசி வச்சு ஒரு களி எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் 250 ml கிளாஸில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அந்த புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாம். அந்த புழுங்கல் அரிசி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆல்ரெடி வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதில் இப்போ வாஷ் பண்ண முடியாதுல்ல, அதனால் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி எடுத்திங்கன்னா ஒரு 5-6 தடவையாவது கழுவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு அதுக்கப்புறம் களிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதான் நல்லாயிருக்கும். இது நல்லா பொரியட்டும். இந்த களி நல்லா மடல் மடலாக நல்லா வரும். இதே பச்சரிசியில் செஞ்சால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். புழுங்கலரிசியில் செஞ்சால் கொஞ்சம் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு களி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதனால் புழுங்கலரிசியில் தான் நான் மோஸ்ட்லி களி செய்வேன். திருவாதிரைக்கெல்லாம் புழுங்கலரிசியில் தான் செய்வோம். இது நல்லா பொரியட்டும். ஸ்மெல் நல்லா வந்துக்கிட்டுருக்கு. அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துக்கும் ஹீட் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே ஒரே டயத்தில் பொரியும். கலர் மாறிட்டு ஒரு மாதிரி எல்லா அரிசியும் உப்பி உப்பி தெரியும். அப்போயே உங்களுக்கு தெரியும் அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு. இந்த களி செய்கிறதுக்கு நீங்கள் ஒயர் விஸ்க் எடுத்துக்கோங்க. புதுசாக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒயர் விஸ்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி இல்லாமல் களி நல்லா செய்கிறதுக்கு வரும். ஏன்னா ஒயர் விஸ்க்கு கிண்டும் போது அதே மாதிரி கிளாக் வைஸ் கிண்டுனீங்கன்னா கிளாக் வைஸ் தான் கிண்டணும், ஆன்டி கிளாக் வைஸ் கிண்டுனீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் தான் கிண்டணும். மாற்றி மாற்றி கிண்டினீங்கன்னா கட்டி ஆகிடும். பொரிஞ்சிடுச்சு, எல்லா அரிசியும் பொரிஞ்சிடுச்சு. தெரியுதா? கலர் மாறி இருக்குது. இன்னும் 2 செகண்டு வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த அரிசியை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். மிக்சியில் வந்து சின்ன ரவை பதத்துக்கு நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். சின்ன ரவை பதத்துக்கு அடித்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது சலிச்சு யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. மிக்சி ஜாரில் போட்டு சின்ன ரவை பதத்துக்கு அடித்தாலே போதும். இப்போ அந்த வாணலில் எடுத்தாச்சு. அந்த வாணலில் வந்து 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நான் 250 ml ஒரு ml ஃபுல்லாக அரிசி எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசியாலேயே அந்த டம்ளராலேயே 3 டம்ளர் தண்ணியை வந்து அந்த வாணலில் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து அரிசி ஆறிடுச்சு. அந்த அரிசியை நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடித்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஏலக்காயையும் நடத்தி வச்சுக்கோங்க. தேங்காயை கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நான் அந்த பவுடரை போட்டு இதில் கிண்ட போகிறேன். எல்லா பவுடரையும் போட்டு கிண்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுக்கலை. நான் பவுடரை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்ருக்கேன். ஆரம்பிக்க போகிறேன். வேறு ஒன்றும் பண்ணலை. அந்த பவுடரை கொட்டி கிளாக் வைஸ் கிண்டிக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். நீங்கள் ஒரு கையில் பவுடரை வச்சுக்கணும், இன்னொரு கையில் வந்து ஒயர் விஸ்க் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒயர் விஸ்கை வச்சுட்டு கிளாக் வைஸ் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டி இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு அந்த களி வந்துடும். கொட்டிட்டு கிண்டாமல் விட்டுறாதீங்க. ஒரு கையில் அரிசியை அந்த பவுடரை வச்சுக்கணும், ஒரு கையில் வந்து தாம்பழத்தில் வச்சுக்கணும், இன்னொரு கையில் வந்து ஒயர் விஸ்கோ இல்லை நான் வச்சுருக்க மாதிரி ஒரு கரண்டியோ யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துடும். இப்போ வந்து அந்த அரிசி வெந்துருச்சு, அந்த குருணையெல்லாம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 அச்சு, சின்ன அச்சா 4 அச்சு வெல்லம் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஆண்டி கிளாக் வைஸ் கிண்டினீங்கனாலும் ஒன்றும் பண்ணாது. இந்த மாவு வேகிற வரைக்கும் கட்டிப்படாமல் இருக்கணும்னா கிளாக் வைஸ் கிண்டிகிட்டே இருக்கணும். நான் வந்து வெல்லம் முழுசாக போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் எனக்கு வந்து 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு தான் எனக்கு ரெடி ஆகிறதுக்கு. நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு அது கரைஞ்சிரும் வெல்லம். அந்த குருணை வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் சேர்க்கணும், இல்லைன்னா அது வேகாமையே போயிடும். இப்படி செஞ்சிங்கன்னா மடல் மடலாக களி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருந்து கிண்டிக்கோங்க களி கிண்டும் போது. ஏன்னா மேலே தெரித்து அது பபுள்ஸ் மாதிரி வந்துடும். அந்தளவுக்கு அதில் வந்து சூடு இருக்கும். மாற்றி மாற்றி இப்படி கிண்டிகிட்டே இருந்தேன். முழுசாக வெல்லம் போட்டதுனால இப்படி ஆயிடுச்சு எனக்கு. இப்போது ரெடி ஆயிடுச்சு. சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். வானலில் அப்படியே களி சுருண்டு வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வெல்லம் கட்டி இருந்தாலும் அதை உடச்சி விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
வேறு எங்கேயும் வெல்லம் இல்லை. இப்போ வந்து நம்ம தேங்காய் பூவையும் ஒரு 4-5 ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாம். இதில் ஏலக்காய் தான் ரொம்ப ஹைலைட், இது வாசமே. அதனால் ஏலக்காய் கண்டிப்பாக ஒரு 4 இல்லைன்னா 5 ஏலக்காயாவது சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அது மாதிரி ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துக்கும் ஈவனாக பரவுற மாதிரி கிண்டி விட்ருங்க. நம்மளோட திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த அரிசி களி ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இதில் உப்பு போடுறதுக்கு உப்பு போட்ட கிளிப்பையும் எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்க்குறத நான் மறந்துட்டேன். உப்பு சேர்க்குறத சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இதில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளோட சுவையான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். கையில் தண்ணி தொட்டிருக்கேன். இப்போ தொட்டினோன்னு பாருங்கள், என் கையில் ஒட்டவே இல்லை. அப்போது களி வந்து உதிரி உதிரியாக வரும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.